கீழ்ப்பாக்கத்தில் ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி இருக்குன்னு சொன்னாங்களே, அது என்ன தெரியுமா உங்களுக்கு? கொஞ்சம் தயவு செஞ்சு அவரை கூப்பிட்டு போய் எங்க விடுங்க. காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, மாற்றி மாற்றி ஒருத்தர் பேசுகிறார். அவர் மேலே பாவமாக இருக்குங்க. கிராமத்தில் சொல்லுவாங்க, வயசாகி போச்சுங்க பணாத்திராருங்கிறார். அந்த நிலைமைக்கு ஒரு மனுஷன் தமிழ்நாட்டில் இப்போ பேசிகிட்டு இருக்கிறார். நேற்று ஒன்று, இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறார். பிட் பாக்கெட் அடிக்கிறவன் தான் பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை விடுறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு டிராமா போட வச்சு பிட் பாக்கெட் அடிப்பான். அது போல இருக்கு. தமிழ்நாட்டு மக்களை சரியான திசை நோக்கி பிரச்சனையை பார்த்து அதை பற்றி விவாதிக்க விடாமல் சின்ன சின்ன அற்பகாரியங்களை பற்றியே சிந்திக்க, அற்பகாரியங்களை பற்றியே விவாதிக்க ஒரு சூழ்நிலையை செயற்கையாக திட்டமிட்டு ஒரு சிறு கூட்டம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்துடைய முதலமைச்சர் எனக்கு ஒரு நீண்ட காலமா எனக்கு தெரியும். அவருக்கு தெரிந்தால் சில தவறுகளை சரி செய்கின்ற மனம் அவருக்கு உண்டு. துரதிருஷ்டவசமாக இன்றைய சூழலில் அவருக்கு நெருக்கமான இருக்கிறவர்கள் அவரிடத்துல உண்மையே சொல்றதில்லை. பிரபாகரனுக்காக பேசுற யாராவது இந்த ஊர்ல நான் சுதந்திரத்துக்கு போராடினேன், நான் பிரபாகரனுடைய பிள்ளை அப்படின்னு வரட்டும், அதுல ஒரு நியாயம் இருக்கு.
சீமான் அப்படிதான் வந்திருக்கிறார்.
சொல்றாரா இந்த ஊர் சுதந்திரத்துக்கு போராடுங்க?
ஆமா சொல்றார். பிரபாகரனே சீமான் தான் சொன்ன.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், அவர் போராடினார்ல, பெரியாரையும் விட்டுருங்க, பிரபாகரனையும் விட்டுருங்க, அவங்க கொஞ்ச நாளைக்கு நல்ல பேரோட இருக்கட்டும். நீங்க சும்மா இருந்தாலே அவங்களுக்கு நல்ல பேர் வந்துடும்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா திருச்சி வேலுசாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு அரசியல் ஒரு சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு புறம் திராவிடமா தமிழ் தேசியமாங்கிற வார்த்தை போர் போயிட்டு இருக்கு. இன்னொரு புறத்தில் முதல்வர் சொல்கிறாரு, 7வது முறையாக மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும், மக்கள் எங்களை ஆதரிப்பாங்க, மக்களுக்கு நாங்கள் அவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோங்கிறாரு. அப்படி இன்னொரு புறத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்கள் சொல்கிறாரு, தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக இருக்குது அப்படிங்கிறாரு. போன வாரம் தான் சொன்னார் தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படிங்கிறாரு. இந்த வாரம் வந்து பாதுகாப்பு இல்லாத மாநிலம் அப்படிங்கிறாரு. இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஐயோ, கீழ்ப்பாக்கத்தில் ஏதோ ஒரு ஆஸ்பத்திரி இருக்குன்னு சொன்னாங்களே, அது என்ன தெரியுமா உங்களுக்கு? கொஞ்சம் தயவு செஞ்சு அவரை கூப்பிட்டு போய் எங்க விடுங்க. காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, மாற்றி மாற்றி ஒருத்தர் பேசுகிறார். அவர் மேலே பாவமாக இருக்குங்க. புத்தி சரியாக இருக்கிறவன் பேசுகிறத பற்றி தான் நம்ம கோவப்படணும். ஏதோ கிராமத்தில் சொல்லுவாங்க, வயசாகி போச்சுங்க பணாத்திராருங்கிறது. அந்த நிலைமைக்கு ஒரு மனுஷன் தமிழ்நாட்டில் இப்போ பேசிகிட்டு இருக்கிறார். நேற்று ஒன்று, இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதை விட்டுருவோம். ஆனால் ஏன் விட முடியாத ஒரு நிலைமை வந்திருக்குன்னா, அவர் ஒரு பதவியில் இருக்கிறாருங்கிறதானே. அதனால தான் அதை பேசுகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் சொல்கிறது கவர்னர் பிரச்சனை இன்றைக்கி ஒரு முக்கியமான பிரச்சனை, சரியா? கவர்னர்னா யாருங்கிறதே பல பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. கவர்னரையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி என்பது மக்கள் பிரதிநிதிகள் அவங்க. கவர்னர் அப்படி கிடையாது, அவர் நியமன பதவி. யாரோ டெல்லியில் இருக்கக்கூடிய கவர்னர் தான் இங்கே வரலாம்.
அதையும் எஸ்ஆர் பொம்மை வழக்குக்கு முன்னால, எஸ்ஆர் பொம்மை வழக்குக்கு பின்னாலேன்னு பார்க்கணும். அதற்கு முன்பு வரை ஒரு மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சுன்னு ஒரு கடிதத்தை மத்திய அரசு கொடுத்தா ஆர்டிகல் 356 அடிப்படையில் அந்த ஆட்சியை கலைக்க முடியும். அந்த எஸ்ஆர் பொம்மை கேஸுக்கு பின்னால் அதுவும் இல்லை. ஆக இந்த பாம்புக்கு பல் பிடுங்கப்பட்ட பாம்பு தான் கவர்னருங்கிற பதவி. அவரை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசுக்கு, தமிழ் மக்களுக்கு தொல்லைகள் தருவதற்கென்றே மத்திய ஆட்சியாளர்களால் அந்த கவர்னர் என்கின்ற பதவி ஒரு கருவியாக பயன்படுகிறது, அவ்வளவுதான். அதனால் அதை எதிர்த்து ஒரு கருத்தை உருவாக்க வேண்டியதும், இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கான முயற்சியை தேச நலனில் மக்கள் நலனில் அக்கறை இருக்கிற அரசியல்வாதிகள் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய ஒரு கட்டத்துக்கு இப்போ வந்துருச்சு. ஒரு கவர்னர், இப்ப தமிழ்நாட்டு கவர்னர் RN Ravi, அவருக்கு சொந்த உரிமையில் கருத்து இருக்கலாம், அவர் பேசலாம், அதுல நமக்கு ஒன்றும் தடையே இல்லை. இப்ப நான் வேலுசாமியாக எந்த கருத்தையும் பேசுவதற்கு எனக்கு முழு உரிமை உண்டு. ஆனா என்னையே நாளைக்கு மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டரா போடுறாங்கன்னு வச்சுங்க, ஒரு வார்த்தைக்கு தான் சொல்றேன். அப்ப வந்து தனிப்பட்ட வேலுசாமியுடைய கருத்தை இங்க சொல்லக்கூடாது. கவர்னருக்கு ஒரு பொறுப்பு வந்துடும். என் கருத்தை ஒதுக்கி வச்சுட்டு என்ன எப்படி இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்.
இல்லை, அடிக்கடி கொலை கொள்ளை வழக்குகள் அந்த நடக்கிறதுனால அந்த சூழலில் அவர் சொல்லியிருப்பார் தமிழ்நாடு பாதுகாப்பு இல்லை.
அவர் சொல்றதுக்கு அவர் யாருன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, ஆளுநர் கருத்தை கூற கூட
ஆளுநருக்கு கருத்தை சொல்லுகின்ற உரிமையே இல்லை, இல்லை. அவர் பேசுனா மத்திய அரசு கேட்டா ரகசியமா சொல்லணும். பொதுவெளியில் வந்து பொதுக்கூட்டம் பேசுறதுன்னா அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சு பேசுங்க.
பாராட்டு மொத்தம் ஏற்றுக்கிறீங்க, விமர்சிச்சா ஏன்?
பாராட்டும் கூடாது, ரெண்டும் கூடாதுங்கிறனா. நீ யார் அதை பத்தி பேச? தமிழ்நாட்டு மக்கள் 7.5 கோடி மக்களுடைய பிரதிநிதி நீ இல்லையே, யாரோ ஒருத்தருடைய கருணையில் வந்திருக்கிற நீ. பிடிச்சு வச்சா பிள்ளையார், வலிச்செறிஞ்சா சாய் மாடி தான், அதுதான் அவ்வளவுதான். பிள்ளையார்னு ஒளிஞ்சு கும்பிடுறான்ல, அடுத்த நாள் அதை தூக்கி போட்டா இப்ப இன்னொரு நம்ம அம்மணி வெளியூர்ல இருக்கிற போது கவர்னராக போய் என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்துச்சு, 8 கால செய்தி தேடி வந்துச்சா? இப்ப கவர்னர் போனதுக்கு அப்புறம் ஏதாவது வருதா? யாரா கண்டுக்கிறாங்களா? இவ்வளவுதான் கவர்னர் பதவி. அண்ணா இன்னும் உங்களுக்கு இப்படிதான் புரிய வைக்கணும். அவர் பதவி ரொம்ப அதிகமா இருக்குன்றீங்கல்ல, இதே தமிழ்நாட்டில் டாக்டர் சென்னாரெட்டி அவர் கவர்னரா இருந்தார்ல, இவரை விட இன்னும் அவர் மூத்தவர், அரசியல்ல முதலமைச்சராக இருந்தவர், படித்தவர். அவருக்கே இந்த மாதிரி சூழ்நிலை புரியாம பேசணுடைய விளைவு, ரோட்ல கார்ல இருந்து இறங்க முடியாம 3 மணி நேரம் கடந்தாரா திண்டிவனத்துல? அவரால் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடிஞ்சுதா? இல்ல மத்திய அரசு தான் எடுக்க முடிஞ்சுதா? இவ்வளவுதான் கவர்னருடைய பதவி. இந்த பதவி இருக்கிற போது பொதுவெளியில் கருத்து சொல்வதற்கான உரிமை கவர்னருக்கு இல்லை.
தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது பின்தங்கி போயிட்டே இருக்கு. இங்கே வரலாறு எல்லாமே தப்பாக படிக்கிறாங்க. அதாவது தேசியத்துக்கு எதிராக இருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட வரலாறாக திரிக்கிறாங்க, இந்த ஆன்மீகம் உள்ளிட்ட விஷயங்களை வந்து தமிழ்நாட்டில் வந்து புறக்கணிக்கிறாங்க. ஒரு பின்னோக்கி இருக்கிறது தமிழ்நாடு அப்படிங்கிறாரு.
இவர் ஆன்மீகம் பேசுறதான் போங்க, நீங்க சாமியாரா போய் பேசுங்க, இல்ல அரசியல் பேசினா அரசியல் கட்சியில பேசுங்க, பெண்ணுரிமை பத்தி போராடியா போராடுங்க, வேணவே வேணான்னு சொல்ல. கவர்னர் பதவி எங்க என் வீட்டு வரிமணத்தில் உட்காந்து கோடி கோடியா டீ செலவு பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு இதை பத்தி பேசுற உரிமை யார் கொடுத்தா? நான் இன்னொன்னு வெளிப்படையா சொல்லட்டுமா?
இதற்கு முன்னால சில மாநிலங்கள்ல நடந்திருக்கு. இந்த அரசு நினைச்சா இன்னொன்னு செய்ய முடியும். இவர் தவிச்சு போயிடுவார். அவர் வீட்டுக்கு போற தண்ணியை கட் பண்ணி விட்டுறாங்க. என்ன பண்ணுவீங்க? நீங்க நேரடியாக உத்தரவு போட முடியுமா? கரண்டை கட் பண்ணிடுவாங்க. நீங்க என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சா என்ன ஆகும்? கேலி கூத்தாயிராதா? ஒரு மாநிலத்துக்கு நீங்க கவர்னரா வந்திருக்கீங்கன்னா கவர்னர் வேலை என்பது இங்க இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பத்தி பேசுறது நீங்க இல்ல. 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அது சட்டமன்றத்தில் பேசுவாங்க. பாராளுமன்ற உறுப்பினர்கள் 39 பேர் இருக்காங்க, அவர்கள் பேசுவார்கள். இந்த மண்ணுக்கும் மக்களுக்காகவும் உழைக்கிறோம் என்று சொல்லி பல அரசியல் கட்சிகள் இங்க இருக்கு. அந்த கட்சியுடைய தலைவர்கள் பேசுவாங்க. நீ பேசுறதுக்கு நீ ஆள் இல்ல. யார் எதை செய்யணுமோ அதான் செய்யணும். செய்யக்கூடாது செஞ்சா அது தப்பா போயிடும்.
இல்லை, கவர்னருடன் எதற்கெடுத்தாலும் சண்டை, வீண் விதண்டாவாதம் பண்றீங்க, ஒத்து போகணும் அப்படின்னு பாஜக காரங்க சொல்றாங்க.
இல்ல நீங்க மாத்தி சொல்றீங்க. கவர்னர் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. கவர்னர் எதுக்கு பேசணும்னு நான் கேட்கிறேன்.
ஒரு தேநீர் விருந்து வைக்கிறாரு, அதுக்கு கூட போகாம திமுக கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ்.
அப்புறம் அவரோட சண்டை எதுக்கு வருது சார்? அந்த தேநீர் தான் அப்ப வீட்டு காசுல வைக்கிற முதல்ல சொன்னேன்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணம், அதுக்கு இவங்க போக மாட்டேன்னு சொல்றது அவருடைய எதிர்ப்பை காட்டுவதற்கு நாகரிகமா காட்டுறாங்க. இதுக்கு பதிலாக நான் முதல்ல சொன்ன மாதிரி காட்டினா அது விபரீதமா போய் முடியும். கரண்டை கட் பண்றது, தண்ணியை கட் பண்றது அப்படி சொல்றீங்களா? அந்த வழி சொல்லணுங்கறியா? ஒரு நாகரிகமாக தங்களுடைய எதிர்ப்பை காட்ட தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறாங்க. நாகரிகம் தெரிந்தவன், நாகரிகமாக இருக்கிறவன் அவனுக்கு இதையே பார்த்தாலே அவமானம் என்று நினைத்து தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்வான். ஒன்று நீங்க மாத்திங்க, இல்லைன்னா உங்க மரியாதைன்னா ஊரை விட்டே ஓடி போயிருங்க, அதான் நல்லது.
இப்போ திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்றாரு, 7வது முறையாக ஆட்சியை பிடிக்குங்கிறாரு. கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, உறுதியா இருக்கிறாங்க. ஆனா இப்போ பல்வேறு விஷயங்கள்ல இருந்து திமுகவுக்கு எதிர்ப்பு வருது. பாஜக எதிர்ப்பு, சீமான், விஜய் உள்ளிட்ட எல்லோருமே, எடப்பாடி உள்ளிட்ட எல்லோருமே சேர்ந்து எதிர்க்கிறாங்க. திமுகவுக்கு எதிராக இப்போ போராட்டங்கள் அதிக அளவில் நடைபெறுது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்பொழுது மீண்டும் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க, உலக வரலாற்றிலேயே இல்லாம இந்தியாவுடைய தலைவர் டெல்லியில 2 லட்சம் பேருக்கு மேல விவசாயிகள் ஒரு வருஷத்துக்கு மேல போராடினான். அதை விட ஒரு பெரிய போராட்டம் உலகத்துல எங்க நடந்தா? அதை பத்தியெல்லாம் நீங்க யாராவது கேட்டீங்களா? உங்ககிட்ட கேட்கிற அந்த என்ன பாஜகவா அந்த அதிமேதாவிகள் அதை பத்தி ஏதாவது சொன்னாங்களா? கடைசியா அதை நீக்கிறதுக்காக நீங்க சொல்ற கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம், அந்த மறுபரிசீலனை செய்யறோம், சட்டத்தை பத்தி சட்டத்தை மாத்துறோம் மத்திய அரசு சொல்லுச்சு இல்ல, இன்னைக்கு வரணும் மாத்திரையே, ஏன் மாத்தல யாராவது கேட்கிறானா? யானையை விட்டுட்டு சுள்ளரும்புக்கு கண்ணி வைப்பதை போல எது மக்களை நேரடியாக பாதிக்கிற பிரச்சனைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் விட்டுட்டு சின்ன சின்ன பெட்டி செய்திகளை மட்டுமே முன்னிறுத்தி காட்டி மக்களுடைய கவனத்தை திருப்புறாங்க. பிட் பாக்கெட் அடிக்கிறவன் தான் பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை விடுறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு டிராமா போட வச்சு பிட் பாக்கெட் அடிப்பான். அது போல இருக்கு.
தமிழ்நாட்டு மக்களை சரியான திசை நோக்கி பிரச்சனையை பார்த்து அதை பற்றி விவாதிக்க விடாமல் சின்ன சின்ன அற்ப காரியங்களை பற்றியே சிந்திக்க, அற்ப காரியங்களை பற்றியே விவாதிக்க ஒரு சூழ்நிலையை செயற்கையாக திட்டமிட்டு ஒரு சிறு கூட்டம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து விழிப்போடு மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று இந்த மாவட்ட செயலாளரை நியமித்தார். அந்த கூட்டத்தில் பேசும்பொழுது கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய சூழலை பார்க்கும்பொழுது நம்ம 2026 ஆட்சியை பிடிப்பது உறுதி அப்படிங்கிறாரு. ஏற்கனவே விசிகாவிலிருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா வந்து தாவாக்கால போய் இணைகிறாரு. அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்? ஆட்சியை பிடிப்பார் அவர்?
யாரா இருந்தாலும் சரிங்க, நீ ஒன்று வேற யாரையும் சொன்னா தப்பா போயிடும். நான் அரசியலுக்கு முழு நேர அரசியலுக்கு வந்து 55 வருஷம் ஆச்சு. இன்னும் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்றேன், 71 தேர்தலிலேயே அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் என் மேல 4-5 வழக்கு போடப்பட்டது. நான் இதுவரையிலும் பஞ்சாயத்து போர்டு மெம்பர் கூட வரல. இந்த மாதிரி இத்தனை வருஷம் போராடினியே நீ வரலையான்னு கேட்க ஆள் இல்லை. நேற்று தான் வந்தாருங்க, இன்னைக்கு வந்தோடனே ஆட்சியை பிடிக்கிறாங்க, என்ன கருத்துன்னா என்னத்தை சொல்ல? ஆட்சிக்கு வர விரும்புவது எல்லாருடைய விருப்பமும் தான். அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப ஆட்சியில் இருக்க நீங்க முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்களே, முதலமைச்சர் மீண்டும் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்றாருன்னு, நான் இதோட ஆட்சியை போயிருவோம், எங்க ஆட்சி தோத்து போயிடும், அடுத்து எதிர்கட்சி தான் ஆட்சிக்கு வரும் அப்படி சொல்லுவார் எதிர்பார்க்குறீங்களா? யாராவது சொல்லுவாங்களா? அரசியல் கட்சிகள் முதல் நம்பிக்கையோடு தான் அவங்க செயல்பட முடியும். நம்பிக்கையே இல்லாத நிலைமை வந்தாலும் நம்பிக்கை இருப்பதை போல தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் உருவாக்குவதில் தான் ஒரு கட்சியுடைய தலைமை வெற்றியடைய முடியும். நீங்க எதை நான் எப்படி பார்க்கிறேன்னா, தமிழகத்தில் ஒரு ஆட்சி நடக்குது. எந்த ஒரு ஆட்சினாலும் சரி, 100% பிரச்சனையே இல்லாத ஒரு ஆட்சியை இதுவரையிலும் உலகத்தில் வரலைங்கிறது இல்லை, இனிமேலும் வர முடியாது. பிரச்சனைகள் என்பது ஒரு பிரச்சனை முடிந்தால் அது இன்னொரு புது பிரச்சனை வரும். அந்த பிரச்சனைகளை ஒரு ஆட்சி எப்படி செயல்படுத்துகிறது என்பதுதான். நான் அதைத்தான் ஒரு முறை கூட ஒரு பேட்டியில சொன்னேன். இன்றைய திமுக ஆட்சி என்பது மற்ற ஆட்சியை போல கூட நீங்க செயல்பட வேணாம். உங்களுடைய தந்தையார் ஆண்ட போது அவர் ஆட்சியில் நீங்க கவனிச்சிருப்பீங்கல்ல, அதெல்லாம் சிறப்புன்னு என்ன நினைச்சீங்களோ அதை எடுத்துக்கங்க. அதில் எதெல்லாம் தவறுன்னு நீங்க நினைச்சீங்களோ அதை ஒதுக்கி தள்ளுங்க. இவ்வளவுதான் சொன்னேன். அப்போ ஒருத்தர் கேட்டார், என்னன்னு கேட்டார். நான் வெளிப்படையா சொல்றேனே, எல்லாவற்றையும் கடந்து ஜனநாயக உரிமைகள் என்பது ரொம்ப முக்கியம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவருடைய தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு எனக்கு பல கருத்து வேறுபாடு இருக்கு, அது வேற விஷயம். ஆனாலும் அவர் தமிழ்நாட்டில் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. விவசாயிகள் போராட்டம் உச்சகட்டம் நடந்துச்சு. 30-35 பேர் துப்பாக்கி சூழல செட்டாங்க. அந்த நேரத்தில் கூட சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்த அவர்கள்லாம் சுதந்திரமாக அவர்களை பேச விட்டார். கருத்திருமன் தான் அதிகமா பேசினார், பேசி அதற்கு பதில் சொன்னார். இது என்பது என்னன்னா ஜனநாயகத்தின் அடித்தளம், மற்றவருடைய உரிமைகளுக்கு நான் பாதுகாப்பா இருக்கணும். அது அவரிடத்த சிறப்பம்சம். நான் எப்படி அவர்களை அணுகுனேன்னா அதை ஒன்றே ஒன்றை சொல்லிட்டா தெளிவாயிரும்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எனக்கு கடுமையான கருத்து வேறுபாடு இருந்துச்சு. 89 ஆட்சியில் அவங்க வருகிற போது அந்த நேரத்தில் என் மேல 8-9 கேஸ் போட்டாங்க. அதற்கு பின்னால மூர்க்கமாக அவர்களுக்கு எதிராக தனி மனிதனாக தான் போராட போனேன். சந்தர்ப்பமும் சூழ்நிலை ஒத்து வந்துச்சு. அந்த ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்படுவதற்கே நான் தான் காரணமா இருந்தேன். அது அவர்களுக்கும் தெரியும், அது தலைவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அதற்கு பின்னால் ராஜீவ்காந்தியுடைய கொலை நடந்த போது தமிழ்நாட்டிலேயே மிக மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள் திமுகவினர். அவங்க கட்சி ஆட்கள் அடிபட்டாங்க, கடைகள் அடித்து உடைக்கப்பட்டது, பல வீடுகள் கூட தாக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நான் பேசிய பேச்சு இன்னமும் இருக்கு. நான் என்ன சொன்னேன்னா, திமுக எனக்கு அரசியல் ரீதியான எதிரி. ஆனால் அரசியல் ரீதியான எதிரியாக இருக்கிற அவர்களை வீழ்த்த அரசியல் ரீதியாக நான் மோத வேண்டுமே ஒழிய அவர்களுக்கு சம்பந்தமே இல்லாத இந்த கொலை குற்றத்தில் அவர்களை குற்றஞ்சாட்டி அதன் மூலமாக அவர்களை அழிக்க நினைப்பது அயோக்கியத்தனம் என்று நான் நினைக்கிறேன். அந்த பேச்சை அப்படியே எடுத்து முரசொல்ல அவர் எழுதினார் அவருடைய கடிதத்திலேயே. ஒரு அரசியல்வாதி அப்படித்தான் பார்க்க முடியும். அரசியல் ரீதியான முரண்பாடுகள் என்பது வேறு, அதற்காக இல்லாத பொல்லாததை சொல்லி எப்படியாவது அதை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பது வேறு. இன்றைக்கு அப்படி போய் கொண்டிருக்கிறது. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. எல்லா அரசியல் கட்சிகளும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் நினைப்பார்கள். இவர்கள் தான் ஆட்சிக்கு வருவார்கள், இவர்கள் வரமாட்டார்கள் என்று எவனும் சொல்ல முடியாது. எதிர்பார்க்காத அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சிக்கு வருவார்னு தேர்தல் நடக்கிறத யாராவது சொல்லியிருப்பானா? வந்தார்ல. ஒரே ஒரு சுயேட்சை எம்எல்ஏ அவன் ஒரு முதல் மந்திரியா வந்தெல்லாம் பார்த்திருக்கோம்ல. அதனால அரசியலில் எதுவும் நடக்கும்.
இவரையும் அப்படிதான் சொல்றாங்க. இப்போ எம்ஜிஆர் வந்து எப்படி திமுகவை வீழ்த்தினாரோ அது போல விஜயும் வந்து திமுகவை வீழ்த்துவார். ஏன்னா எம்ஜிஆர் வந்து நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற ஒரு சாட்டையை வச்சு ஒரு பாட்டு பாடுவார். அதே போல விஜயும் சாட்டையை வச்சு ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. சமூக வலைதளங்கள்ல இவர் தான் அடுத்த எம்ஜிஆர், திமுகவை வீழ்த்த இதுவே சரியான காலம் அப்படிங்கிறாங்க.
சமூக வலைதளங்களை அவர் ஆட்சி கொண்டு வர முடியாது. மக்கள் மனது வைத்தாதான் கொண்டு வர முடியும். அவர் ஆட்சிக்கு வரமாட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன், அவர் வந்துருவாருன்னு சொல்ல மாட்டேன். மக்கள் வாக்களித்தால் தான். எல்லா நேரத்திலுமே மக்கள் சரியாகத்தான் முடிவெடுத்திருக்கார்கள், அதுவும் இல்லை. சில நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகள் எடுக்கிறதும் உண்டு. ஆனாலும் ஜனநாயகத்தில் மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் ஆதரவோடு விஜய் ஜெயித்தால் நாம் வரவேற்போம். இதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை.
கடந்த தேர்தலில் திமுகவுக்கு வேலை பார்த்தா ஆதவ் அர்ஜுனா இப்போ அவர் கூட போயிருக்கிறாரு. அவர் ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜியில் அதிகம்.
நீங்க இப்படி கணக்கு போட்டீங்கன்னா ஒரு ஆள் தமிழ்நாட்டில் தேராது. காங்கிரசும் பிஜேபி மட்டும்தான் கூட்டணி சேரல, மற்ற கட்சிகள்லாம் மற்றவங்க கூட கூட்டு சேரலன்னு சொல்ல முடியுமா? இப்ப நேற்று என்னன்னா முந்தா நாள் என்னன்னா ஒன்றும் தேராது. அதனால அப்படி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரச்சனைகள் அடிப்படையில் நம்ம சந்திப்போம். இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய இவர்கள் என்னென்ன பிரச்சனைகள், நான் கூட நேற்று நான் பேசிக்கிட்டு இருந்தே சொல்றேன், என் நண்பர்கள்ட்ட பேசியிருந்தேன். தமிழகத்துடைய முதலமைச்சர் எனக்கு ஒரு நீண்ட காலமாக எனக்கு தெரியும். ஆனாலும் அவர் முதலமைச்சராக வந்திருக்காரு, அவர் தேடி பார்க்கறதோ எது சொல்றதோ எனக்கு வழக்கம் இல்லை. நான் புரிந்து கொண்டது அவர் மனது எனக்கு தெரியும். அவருக்கு தெரிந்தால் சில தவறுகளை சரி செய்கின்ற மனம் அவருக்கு உண்டு. துரதிருஷ்டவசமாக இன்றைய சூழலில் அவருக்கு நெருக்கமான இருக்கிறவர்கள் அவரிடத்துல உண்மையே சொல்றதில்லை.
என்று எனக்கு தோன்றுகிறது. இடிப்பாறை இல்லா ஏமராமன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். அதை போல ஆகா உங்களை போல் உண்டா உங்களை போல் என்றா என்று துதிபாடிகள் பக்கத்தில் இருக்கிற போது எவ்வளவு பெரிய உன்னதமான மனிதனுக்கு கூட சரியான நடவடிக்கை எடுக்க முடியாது. தன்னை விமர்சனம் செய்கிறவர்கள் அல்லது நண்பர்களாக இருந்தாலும் குற்றங்களை சுட்டி காட்டுகிறவர்கள், அப்படிப்பட்டவர்களை சில பேரையாவது அடிக்கடி தன்னோடு சேர்த்து அவரிடம் உரையாடுவதற்கு ஒரு முயற்சிப்பது அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்லதுன்னு சொன்னேன். அதை உங்க பேட்டியிலையும் சொல்லிட்டேன்.
கடந்த பெரியார் நினைவு தினத்துல கூட சீமான் அவர்கள் மாலை போட்டு மரியாதை பண்ணார். இப்போ டோட்டலாக மாறி இப்போ பெரியாரா பிரபாகரனா, தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை உருவாக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டில். அவருடைய நடவடிக்கை
இல்ல ரெண்டையும் சொல்லிருங்க. ஒரு கூட்டம் சொல்லுது பெரியார் சொன்னதான் பிரபாகரன் செஞ்சாருன்னு, இவர் சொல்றாரு பெரியார் வேற பிரபாகரன் வேறன்னு. இந்த மாதிரி ஒரே குழப்பம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் இரண்டு பேரை ஒப்பிடுவதே முதல்ல தவறு. பெரியார் அவர்கிட்ட பல நல்ல குணங்கள் இருக்கு, அது வேற. நான் மீண்டும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், பெரியாரை இன்றைக்கு அசிங்கப்படுத்துவதே அவருடைய எதிரிகள் அல்ல, திராவிடர் கழகத்தில் இருக்க வந்து அசிங்கப்படுத்துறாங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் விஷம் சொல்லுவார்ல, அதை போல சம்பந்தமே இல்லாததுக்கெல்லாம் பெரியார் பெரியார்னு சொல்லி ஒரு விவாதத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. நான் ஏன் இதை எதுக்காக சொல்றேன்னா, பெரியார் அடிமை இந்தியாவில் நாட்டுக்கு சுதந்திரமே வேணாம்னு தீர்மானம் போட்டாரா இல்லையா 44ல? ஆனா பிரபாகரன் அப்படியா? உயிரை விட சுதந்திரம் முக்கியம் நினைச்சு உயிரை பணம் வைத்து ஒரு பெரிய போராளி குழுவை உருவாக்கி உலக வரலாற்றிலேயே இல்லாத 30 ஆண்டு காலங்கள் போராடினது மட்டுமல்ல, வான்படை, தரைப்படை, கப்பல் படை இதெல்லாம் வைத்து கண்ணுக்கு முன்னாலே சாகத்தான் போகிறோம் என்ற போது கூட மகனை விடல, உருவத்தை பார்க்கல, மகனோ மகளோ எல்லாரும் செத்தாலும் பரவாயில்லை சுதந்திரத்துக்கு போராடணும்னு நினைச்சாரு. இந்த ரெண்டு பேரையும் எப்படி ஒண்ணு நினைப்பீங்க? அல்லது பெரியாருக்கும் இவரை ஒப்பிடுவது எந்த வகையில நியாயம்? அவர் அந்த ஊர் சுதந்திரத்துக்கு போராடினார்ல, பிரபாகரனுக்காக பேசுற யாராவது இந்த ஊர்ல நான் சுதந்திரத்துக்கு போராடினேன், நான் பிரபாகரனுடைய பிள்ளை அப்படின்னு வரட்டும், அதுல ஒரு நியாயம் இருக்கு.
சீமான் அப்படிதான் வந்திருக்கிறாரு.
சொல்றாரா இந்த ஊர் சுதந்திரத்துக்கு போராடுங்க?
ஆமா சொல்றாரு. பிரபாகரனே சீமான் தான் சொன்னாரு.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன், அவர் போராடினார்ல, பிரபாகரன் எலெக்ஷன்
பிரபாகரனுடைய அடுத்த போராட்டத்துக்கு சீமான தான் முன்மொழி.
ஏங்க நான் என்ன சொல்றேன்னு நீங்க கேட்டுட்டு அடுத்த கேள்வி கேளுங்க.
சொல்லுங்க.
அவர் சுதந்திரத்துக்கு போராடுற போது எம்எல்ஏ எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் அவர் நின்னாரா? எப்ப இங்க எம்எல்ஏ எலெக்ஷன் மட்டுமல்ல எம்பி எலெக்ஷன் நிக்கிறியோ நீ சுதந்திர போராளி இல்ல. அதை சொல்லிக்கொண்டு வேறு ஏதோ லாபம் தேட நிக்கிறீங்க. அதனால இந்த ஒப்பீடு பிரபாகரனை வைத்துக் கொண்டு இங்கே ஒரு அரசியல் செய்வது என்பது, நான் முதல்ல எப்படி பெரியார சொன்னனோ அதை போல பிரபாகரனை கொச்சைப்படுத்துகிற ஒரு சூழ்நிலைக்கு இவர்கள் உருவாக்குகிறார்கள். தயவு செய்து அவர்களை விட்டுருங்க, பெரியாரை விட்டுருங்க, பிரபாகரனை விட்டுருங்க. அவங்க கொஞ்ச நாளைக்கு நல்ல பேரோட இருக்கட்டும். நீங்க சும்மா இருந்தாலே அவங்களுக்கு நல்ல பேர் வந்துடும்.
நன்றிங்கய்யா, நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.